ஷூ நக்கி காலில் விழுறவன் இப்படின்னு சொல்ல. ஆமாங்க, பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறவன் தாங்க. திருமாவளவன் ஐயா அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கறதுல என்னங்க தப்பு? இவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, ஜாதி பார்த்து பழகிறவங்க இந்த கூல் சுரேஷ். இந்த நேரத்தில் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். பான் இந்தியா படம். என்னுடைய ரசிகர்கள் கர்நாடகால இருக்காங்க, என்னுடைய ரசிகர்கள் கேரளால இருக்காங்க, என்னுடைய ரசிகர்கள் ஆந்திரால இருக்காங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், இன்னைக்கு இங்க உள்ள கூட்டத்தை வச்சு சொல்றேன், கண்டிப்பாக இந்த படம் பேன் இந்தியா படம். என்ன சார், யூடியூப் ஸ்டாரா இருந்தேன், கூல் ஸ்டாரா இருந்தேன், இப்ப வேர்ல்டு ஸ்டாரா இருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சமீபத்தில் நம்ம திருமாவளவன் ஐயா அவர்கள் அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சியில நானும் அவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ நான் ஓரமாக நின்னேன். ஏன்னா அவங்க ஒரு பெரியவங்க, ஒரு எம்பி, ஒரு ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு தலைவராக உள்ளவங்க. அதனால அந்த இடத்துல எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நான் ஓரமாக நின்னேன். அந்த கூட்டத்திலையும் திரு தொல்மாவளவன் தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள் என்னை கூப்பிட்டு அவருக்கு போட்டிருந்த போட இருந்த சால்வையை எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த நேரத்தில் திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு, ஆனால் அதன் பிறகும் அதன் பிறகும் பார்த்தீங்கன்னாக்க இதை ஏதோ சொன்னா ஏதோ ஷூ நக்கி இதை காலில் விழுறவன் அப்படி இப்படின்னு சொல்ல. ஆமாங்க, நான் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறவன் தாங்க. தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கறதுல என்னங்க தப்பு? இவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, ஜாதி பார்த்து பழகிறவங்க இந்த கூல் சுரேஷ். புரியுதுங்களா? எனக்கு எல்லாருமே தான் வேணும். மாம்பழமும் வேணும், பானையும் வேணும், சூரியனும் வேணும். நான் எந்த கட்சியை சேர்ந்தவனும் இல்ல. எனக்குன்னு எனக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, கூல் சுரேஷ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, புரியுதுங்களா? கூல் சுரேஷ் கட்சின்னு இருக்கு, சிஎஸ்கே கட்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் இந்த கூல் சுரேஷ். என்னைக்குமே பெரியவங்களோட ஆதரவோட ஆசீர்வாதத்தோட இருக்கிறவங்க தான் இந்த கூல் சுரேஷ். இன்னைக்கு இந்த கூல் சுரேஷோட படம் இன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதத்துல தான். Good morning everybody, this is cool Suresh. இவ்வளவுதான் எனக்கு இங்கிலீஷ் தெரியும். காலை வேளையில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த பிரசாத் லேப்ல இது வரைக்கும் நான் எவ்வளவோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். அதே இடத்துல அதே பிள்ளையார் கோயில் வாசல்ல நான் கதாநாயகனாக நடிக்கிற படத்துக்கு பூஜை போடுறாங்க அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். வந்து முயற்சி செய்தால் கண்டிப்பாக அது நடக்கும். என்னை வந்து பல பேர் பின்னாடி பல விதமாக பேசியிருந்தாலும் நான் அதை பற்றி எதுவும் கவலைப்படல. காரணம், என்னுடைய இலக்கு எல்லாமே என்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு எல்லாமே என்னுடைய சினிமா தான். அதற்கு மிகப்பெரிய எனக்கு ஒரு தூணாக இருந்த என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் என் தானே தலைவன் எஸ் டி ஆர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் படத்தில் நாயகனாக நடிக்கிறேன் அப்படின்னாக்கா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு சந்தோஷம் அப்படின்றத விட தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள என்னுடைய ரசிகர்கள், கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தை சேர்ந்த ரசிகர்கள் அனைவருக்குமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்போ கூட நான் கொஞ்சம் முன்னாடி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்தேன், வெளியூர்லேருந்து இங்கே வர முடியாதவங்க பஸ் ஸ்டாண்டில் வெளியில ப பஸ்ஸில் இந்த மாதிரி இடத்துல நிறைய பேருக்கு லட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வீடியோல என்னடா வீடியோ காமிச்சிங்கல்ல, அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அஜித் சார் விஜய் சார் அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. ஆனால் என்னுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க, வெளியூரில் உள்ளவங்க, அவங்க இனிப்பு எல்லாருக்கும் கொடுத்து பட்டாசு வெடிச்சு இந்த மாதிரி நம்ம அண்ணனோட படம், கூல் சுரேஷ் அண்ணனோட படம், கூல் ஸ்டாரோட படம் அப்படின்ற படத்தை வந்து அவங்க சந்தோஷமாக கொண்டாடுறாங்க அப்படின்றப்போ எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த என்னுடைய படத்தோட இயக்குனர் திரு சாய் பிரபா மீனா அவர்கள், அவர் கூட பாருங்க, சாய் பிரபா மீனா, மீனா என்பது அவருடைய மனைவியின் பெயர். என்னைக்குமே தாய் தந்தைக்கு பிறகு மனைவியையும் நம்ம பக்கத்துல தான் வச்சிருக்கணும். ஏன்னா தாய் தந்தைக்கு வயசாகி போச்சுனாக்க அதுக்கப்புறம் அவங்க மனைவி தான் வந்து நம்மளை காப்பாற்றுறவங்க. அந்த எண்ணத்தில் நம்ம இயக்குனர் அவங்களுடைய மனைவியின் பெயரையும் சேர்த்து வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை நீங்கள் நல்லா அழகாக காட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அழகாக காட்டலன்னா அப்புறம் இவங்க காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க. பேன் இந்தியா படம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கூல் சுரேஷ் ஏதோ வந்தான் போனான் அப்படின்னு இல்லை. நான் சவால் விட்டு சொல்கிறேன், இது வந்து பேன் இந்தியா படம். என்னுடைய ரசிகர்கள் கர்நாடகாவில் இருக்காங்க, என்னுடைய ரசிகர்கள் கேரளாவில் இருக்காங்க, என்னுடைய ரசிகர்கள் ஆந்திரால இருக்காங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், இன்னைக்கு இங்க உள்ள கூட்டத்தை வச்சு சொல்றேன், கண்டிப்பாக இந்த படம் பேன் இந்தியா படம். என்ன சார்?
கண்டிப்பா கண்டிப்பா சத்தியம்.
மைக்கு மேல சத்தியம் பண்ணுங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார்.
நல்ல வேலை நான் மைக்கு மேல சத்தியம் பண்ண சொன்னேன். இதை ஹீரோயினை பக்கத்துல வச்சு இது பண்ண சொன்னா என்ன பண்ண நடந்திருக்கும்பா.
ஒன்றும் நடந்திருக்காரு, தான் பண்ணியிருப்பேன்.
இது வந்து கண்டிப்பாக பேன் இந்தியா படம். இதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பூஜையை இங்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த படத்தின் ஆடியோ ரிலீஸு என் தாயின் மீது ஆணையாக சொல்றேன், இவரோட உங்க மனைவியின் மீது ஆணையாக சொல்றேன். சார் சார் சாரு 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 கும்பிடுற சாமி மேல ஆணையாக சொல்றேன், சார் தெய்வமாக நினைக்கும் சினிமா மீது ஆணையாக சொல்றேன். கண்டிப்பாக படத்தோட ஆடியோ ரிலீஸ் அது பத்து பேர் இருந்தாலும் சரி, பத்து கோடி பேர் இருந்தாலும் சரி, நம்முடைய
அண்ணனுக்கு வணக்கத்தை போடு.
கண்டிப்பா நேரு ஸ்டேடியத்துல கண்டிப்பாக நடக்கும். பாத்தீங்களா, நமக்கு பட்டங்கள் அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கு. யூடியூப் ஸ்டாரா இருந்தேன், கூல் ஸ்டாரா இருந்தேன், இப்ப வேர்ல்டு ஸ்டாரா இருக்கேன். இன்னைக்கு நான் கதாநாயகனாக நிக்கிறேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் யாரு? எல்லா ரசிகர்களும் தான், எல்லா தலைவர்களும் தான். புரியுதுங்களா? தயவு செஞ்சு நீங்க உங்களோட மனசுல நீங்க என்ன வேணா நினைச்சீங்க, சங்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கங்க, நான் ஷூ நக்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கங்க, நான் அதை பத்தி எதுவும் கவலைப்படவே இல்லை. என்னுடைய இலக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றா என்னோட இலக்கு. இப்போ இந்த இடத்துல நான் நிக்கிறதுக்கு காரணம் கூட பாத்தீங்கன்னாக்கா, குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பதிமூணு வருடமாக இந்த படத்தின் இயக்குனர் திரு சாய் பிரபா மீனா அவர்கள், நான் கதாநாயகனாக நடிக்கும் சாய் பிரபா மீனா அவர்கள் பன்னெண்டு பதிமூணு வருடமாக எனக்கு தெரியும். நான் என்னுடைய கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக தெரு தெருவாக நிலவேம்பு கஷாயம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ அந்த தம்பி இந்த இயக்குனர் எனக்கு அறிமுகமாகி, அண்ணா நீங்க பண்ற சோசியல் சர்வீஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கும் அந்த மாதிரிலாம் செய்யணும்னு தோணுதுண்ணே அப்படின்ட்டு உடனே ஆவடியில் அடுத்த வாரமே ஒரு இரநூறு முந்நூறு பேர் திரட்டி அந்த ஏரியாவில் எல்லாருக்கும் நிலவேம்பு, அந்த நேரம் வந்து பதினேழு பதினெட்டு அந்த டைம் நினைக்கிறேன். அந்த டைமில் டெங்கு எல்லா உலகமெல்லாம் பரவி இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து எல்லாருக்குமே பதினஞ்சு பதினாறு அந்த டைமில் உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்றதுக்காக நிலவேம்பு கஷாயம் கொடுத்துட்டு இருந்தான். அப்போ எனக்கு தோல் தோல் கொடுத்து நின்ற இந்த தம்பி தான் இன்னைக்கு இயக்குனராக இருக்கிறாரு. இப்பவும் சொல்றேன், கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம், சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருக்கும், சரிங்களா? இன்னைக்கு இந்த மாதிரி இயக்குனர்கள் உருவான மாதிரி இன்னும் பல பேர் உருவாக்கிட்டு தான் இருப்பாங்க. தயவு செஞ்சு நீங்க இந்த சங்கின்னு சொல்றது, அப்புறம் இந்த ஷூ நக்கி அப்படின்னு சொல்றது, நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க. இப்பவும் சொல்றாங்க, ஜாதி மதத்தை வச்சு நீங்க வந்து ஏதோ நம்ம அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு நினைக்கிறேன், அது உங்களுக்கு சோறு போடாது, புரியுதுங்களா? இப்பவும் சொல்றேன், ஜாதி மதம் அது உங்களோட உணர்வு இருக்கலாம், ஆனால் நீங்க வந்து இன்னொருத்தவங்க மேல அந்த எதிர்ப்பை வந்து தெரிவிக்காதீங்க, சரிங்களா? அது தெரிவிக்க தெரிவிக்காது. இன்னைக்கு கூட நான் திருமாவளவன் ஐயா அவர்கள்ட்ட நேற்று நான் போன்ல பேசினேன். சார் நாளைக்கு வந்து என்னோட பூஜை இருக்கு, உங்களை கூப்பிடணும் தான் நினைக்கிறேன், ஆனா நீங்க வந்தீங்கன்னாக்க நான் வந்து ஏதோ ஒரு ஜாதியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்திடுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு இது மூட நம்பிக்கை வர வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் வந்து இன்னைக்கு வந்து நிறைய நிறைய பல பேரை வந்து நான் கூப்பிடவே இல்லை, அதுதான் காரணம், சரிங்களா? அதனால தயவு செஞ்சு ஜாதி முத்திரையை என் மேல குத்தாதீங்க. நான் வந்து நீங்க ஜாதி தான், நான் ஜாதி இல்லை, நீங்க ஜாதினா நான் ஜாதி இல்லை, நான் உங்கள் ஜாதி, நான் சினிமா ஜாதி, புரியுதுங்களா?